சனாதன தர்மம் என்பது டெங்கு மஸ்கிட்டோ கொசுவை போன்றது அதை ஒளித்திருக்க வேண்டும் என்று சென்னையில இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு நடத்தியவர் திரு ஸ்டாலின் இந்த நிகழ்வுக்கு முக்கிய விருந்தினராக கேரள மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் இங்க வாக்கு கூப்பிடும் பொழுது நமக்கு தெரியும் இது ஐயப்பனுக்காக போடப்படக்கூடிய ஒரு நிகழ்வு கிடையாது மக்களை ஏமாற்றி அரசு என்ன ஓட்டை வாங்குவதற்காக ஒரு நிகழ்வு போடுறாங்க என்பது தெல்ல தெளிவாக நமக்கு ஐயப்பனை பொறுத்தவரை நமக்கு தெரியும் நைஸ்திக் பிரம்மச்சாரி என்று சொல்லுவோம் எப்பொழுதும் எல்லா நிலையிலும் ஒரு பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய குழந்தை ஐயப்பனை பார்ப்பதற்கு ஆண்டாண்டு காலம் கோடிக்கணக்கான மக்கள் இங்கே வர்றார் இந்த நைஸ்திக் பிரம்மச்சாரியை பொறுத்தவரை அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருந்தாலும் கூட அவள் எப்பொழுதும் குழந்தை முகத்தோடு இம்முகத்தோடு இங்கிருந்து சபரிமலை பக்தர்களுக்கு திரு ஸ்டாலின் பினராயி விஜயன் அவர்களையும் நான் அவர்களை எப்படி அழைப்பேன் என்று சொன்னால் நாஸ்திக் டிராமாச்சாரி என்றுதான் அழைப்பேன் அதாவது நாத்திகத்தை விரும்பக்கூடிய டிராமா நடத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்கள் இணைந்து நாஸ்திக் டிராமாச்சாரியாக இந்த நிகழ்வை நடத்தி கொடுத்திருக்கிறார் அது அந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது யாரும் வரவில்லை இருக்கைகள் எல்லாம் காலியா இருந்ததுங்க இவர்களாகவே கஷ்டப்பட்டு ஒரு கூட்டத்தை போட்டு ஐயப்ப நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அதன் மூலமாக இன்னும் தங்களுடைய பெயருக்கு கலங்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொந்தங்கள் இது நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல காவல்துறையை வைத்து ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது அடிப்படையான ஐயப்ப பக்தர்கள் கேள்வி மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமைகள் திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு மு க ஸ்டாலின் கூப்பிட்டாங்களோ தமிழகத்தில் கடந்த ஆண்டு நீங்க மாட்டீங்க கடந்த ஆண்டு தமிழகத்தில்

அவர்களை பார்த்து இந்த குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில் எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் என்று சொல்லலை இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல கேரளாவில் இதே பந்தளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டவர்கள் கட்டி ஒழிய அடித்து உதைத்து மக்களை யாருமே சேருவதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவரது பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிவிடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீதி கண்ணீர் வடிக்கின்றார்கள் ஐயப்படுறதுக்காக நாங்கள் இருக்கிறோம் ஐயப்படுறதுக்காக எப்பொழுதும் பேசுவோம் இதுல ஆச்சரியம் என்னன்னா கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடியவர் கடவுளை நம்பாத திரு விஜயன் அவர்கள் மேடைக்கு வந்து பகவத் கீதையை பற்றி நமக்கு பாடம் எடுக்கிறார் ஆச்சரிய பாடம் ஒரு அப்பா அப்பதான் நினைச்சேன் கேரளாவில் கம்யூனிஸ்ட் காரங்கள்லாம் நீங்க பகவத்கீதையை படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க கீதையை படிச்சுட்டு அதிலும் பன்னிரெண்டாவது சேப்டரை படிச்சுட்டு மட்டும் சொல்றாரு சர்வ மைத்திர நம்ம என்ன அதாவது ஒரு பக்தன் எப்படி இருக்க விஜயன் விஜயன் அவர்கள் நமக்கு அந்த மாதிரி கடவுளை பிரச்சனை அவர் பன்னிரெண்டாவது சாப்டருக்கு மேல அவர் படிக்கிறவர்களுக்கு நான் பகவத்கீதை நான் சொல்றேன் பன்னிரெண்டாவது சாப்டர் தாண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க பதிமூணாவது சாப்டர் பதினான்கு பதினஞ்சு பதினாறாவது சேர்க்குற போனேங்கன்னா இருபஞ்சியோராவது வரியை திருவிஜயன் வந்து மறுபடியும் என்னை பகவத் கீதையடுத்து படிதம் திருவிதா நரகசியதாம் துவாரம் நாசனா ஆத்மனம் காம துரோதாஸ் சத்தலோபாஸ் தஸ்மத் அக்ரயம் பிரயாச்சம் இதையும் படித்தேன் இதை என்ன சொல்லுதுன்னா ஒரு மனிதன் நரகத்திற்கு போக வேண்டும் என்றால் மூணு வழிதான் இருக்குது எஸ் ஆங்கர் க்ரீன் காமம் நரகத்துக்கு வேமா கூட்டிகிட்டு போயிடும் பேராசை நரகத்துக்கு வேமா கூட்டிகிட்டு போயிடும் கோபம் நரகத்துக்கு வேமா கூட்டிகிட்டு போயிடும் இந்த மூன்றும் இருப்பதை இன்னைக்கு கேரள கம்யூனிஸ்ட் அரசு கிட்ட திரு விஜயநகர் கிட்ட இருக்கும் பனிரெண்டாவது சேப்டோட நிறுத்தாம அப்படியே பதினாறாவது சேப்டர் படிச்சீங்கன்னா உங்களுக்கே பகவத்கீதையை சொல்லியிருக்கக்கூடிய புத்திமதி தெரியும் அதை தாண்டி நம்முடைய தமிழ் மண்ணில் ஐயன் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதியிருக்காங்க கொலை மேற்கொண்டில் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை வேண்டும் ஒரு அரசனை பொறுத்தவரை ஒரு கீ ஒரு ராஜா அரசனை பொறுத்தவரை அரசன் கொடுமை செய்வது அரசன் இருக்கக்கூடிய சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது ஒரு அரசன் கொடுமை செய்வது அரசன் ஒரு சட்டத்தை தவறாக பயன்படுத்துவது அரசனுக்கு கீழே இருக்கக்கூடிய கொலைகாரனை விட ஒரு பெரிய பாவம் அரசன் சம்பாதிப்பான் என்று திருவள்ளுவர் சொல்றார் இரண்டாயிரத்தி பதினெட்டு கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு எவ்வளவு பிரச்சனை உருவாக்குறார் அதனால் இது யாருக்கு பொருந்தோ இல்லையோ திரு விஜயன் அவர்களுக்கு கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் பேர் அரசன் செய்யக்கூடிய தவறுகளை விஜய் அவர்கள் விஜயன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது செஞ்சிருக்கிறாங்க அதனால தயவு செஞ்சு பகவத்கீதை பாடத்தை எங்களுக்கு எடுக்காதீங்க கண்ணாடியை பார்த்து நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கங்க எப்படி அரசனாக வாழ வேண்டும் எப்படி மனிதர்களை மனிதர்களாக இங்கே மதிக்க வேண்டும் அன்பு சொந்தங்களை இதையெல்லாம் தாண்டி இன்னும் ஒருபடி முன்னாடி போகணும் திரு விஜயன் அவர்கள் ஓணம் பண்டிகையை அரசு அலுவலகங்களை யாராச்சும் கொண்டாடினா அது ஆன்டி ஹிந்து அவங்க கொண்டாடக்கூடாது அவருடைய பி டபிள்யூ மினிஸ்டர் சுதாகரன் அவங்க சொல்றாங்க இந்த நிலவிலக்கு ட்ரெடிஷ்னல்ல இதெல்லாம் நம்ம நடத்துறதே அரசு நிகழ்ச்சியில நடத்தாதீங்க கேரள மாநிலத்தினுடைய ஸ்பீக்கராக இருக்கக்கூடிய சம்ஷீர் அவரை பொறுத்தவரை லாடு கணேசா கணபதி அவரே வந்து ஒரு உண்மை கிடையாது தாமஸ் ஐசாக் முன்னாள் கேரளத்தினுடைய நிதி அமைச்சர் வாமன அவதாரே ஒரு பொய் திரு ஜெயராஜன் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவங்க பரசுராமரே ஒரு இந்த கேரள மண்ணை பொறுத்தவரை பரசுராமர் சேத்திரம் கிடையாது அப்படின்னு கேரள மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சொல்றார் இவ்வளவு விஷயங்கள் பேசக்கூடிய ஒரு கட்சியிலிருந்து வந்திருக்கூடிய விஜயன் அவர்கள் இன்னைக்கு ஐயப்பனுக்காக ஒரு நிகழ்வை நடத்திவிட்டு நாங்கள் ஐயப்பனுக்காக இருக்கின்றோம் சமீபத்தில் ஒரு படம் பார்த்துருப்பீங்க ஒரு நெட்ஃபிளிக்ஸ் சீரிஸ் ஸ்கேன் நைன்டி டூ எப்படி ரெண்டு பேர் சேர்ந்து

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துக்கு பிறகு நாற்பது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய இந்து துறை நடத்தக்கூடிய கோவில்கள் நாற்பத்தி ஆறாயிரம் கோவில் டெம்பிள்ஸ் temples பை by என் In 1985, TNHRNC had 5,25,000 acres. In 40 years, TNHRNC has lost 1,00,000 acres. Right now, we have 4,00,000 acres. தமிழ்நாடு அரசு இந்த ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் எங்கே போச்சில கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு அரசு சார்பா இந்த ஐயப்பன் வீட்டில எங்களுடைய அண்மைத்துறை அமைச்சர் ஷேகர் தான் வந்திருக்கார் அவரு என்ன கேட்கறாருன்னா ஒரு அஞ்சு ஏக்கர் முட்டையில் கொடுங்க பந்தலத்தில் கொடுங்க கேட்குறாங்க அதில் ஆச்சரியம் என்னன்னா தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் கா இருபதாம் தேதி செப்டம்பர் இந்த குளோபல் ஐயப்பா கான்ஃபரன்ஸுக்கு வந்த தமிழ்நாட்டு அமைச்சர்

இங்க இருக்கக்கூடிய அரசா அதுவும் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சியால் அதை அரசியலாக்கி அதன் மூலமாக லாபம் சம்பாதித்து அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு வேலையை நாம் எல்லோரும் இணைந்திருப்பது தயவு செய்து ஐயப்பனை அரசியல் ஆக்காது தயவு செய்து ஐயப்பனை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது எதற்கு தேவையால நானே சென்றேன் ஐயப்பறைக்கு உண்மையாலும் நல்லது செய்ய வேண்டும் என்று விஜயன் அவர்கள் நினைச்சா सुप्रीम கோர்ட்டு முன்னாடி நீங்க போடுற கூடிய அபிடவட்ட மாத்தி போடுங்க सुप्रीम கோர்ட்டல 2018 17 இந்த மாநிலத்தினுடைய கம்யூனிஸ்ட் தரக்கு கொடுத்திருக்க கூட அபிடவட்ட மாத்துங்க பிரம்மகோ தேவாஸ்பதனம் போர்டு என்ன அபிடவட்ட கொடுத்திருக்கீங்களோ அதை உச்ச நீதிமன்றத்துல மாத்துங்க தேந்து அபிடவட்ட दट இன் फ्रंट ஆ தி ஹானரபிள் सुप्रीम கோர்ட் ஆஃப் आवर कंट्री

இன்னைக்கு அவர்கள் நேரடியாக மாற்றி பேசுவது அபிட வீட்டில் சொல்லட்டும் நாங்கள் பத்து வயதுல இருந்து ஐம்பது வயது வரை பெண்களை சபரிமலைக்குள்ள அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற அபிட வீட்டில் நீங்க போடுங்க நீங்க ஐயப்பனுடைய பக்தர்கள் ஏற்றுக்கோங்க நீங்க ஐயப்பனுக்கான வேலை பார்க்கறது ஏற்றுக்கோங்க அதையெல்லாம் தாண்டி விஜயன் அவர்கள் இன்னைக்கு புதுசாக இன்னொரு டிராமா ஆரம்பிச்சிருக்காங்க ஐயப்பனுக்காக நாங்கள் செலவு செய்கின்றோம் ஐயப்பனை பார்த்துக் வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு மாஸ்டர் பிளான் என்ன சொல்றாங்க

சபரிமலையினுடைய வருமானம் ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் சபரிமலையினுடைய வருமானம் நூறு கோடி ரூபாய்க்கு ரோட்டை போட்டுட்டு கோயில் உண்டு என்று இருக்கக்கூடிய பணத்தை எப்படி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திருடுறாங்களோ அதே வேலையை செய்வதற்காக விஜயன் அவங்க அழைத்திருக்கிறாங்க அதோ நிறுத்தல ஆயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஐயப்பனுக்கு செலவு செய்வோம் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கை எலெக்ஷன் மேனிபெஸ்டோ

வந்து சொந்தங்களே இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு சமீபத்தில் சபரிமலை இருக்கக்கூடிய துவாரப்பாளத்தர் மேல இருக்கக்கூடிய தங்கம் அது சென்னைக்கு வந்து அதை திருத்தி கொண்டு வருவதற்காக எண்ணூறு கிராம் இருக்க வேண்டிய தங்கம் இன்னைக்கு அவர்கள் எடுத்து ஒரு மாதம் கழிச்சு பண்ணி பார்க்கும் பொழுது முப்பத்தி எட்டு கிலோ இருநூறு கிராம் இருக்கு அதுல நான்கு கிலோ ஐநூத்தி நாற்பது கிராம் அதுல காணும் உங்களால் ஐயப்பனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துவார காலத்தனை காப்பாற்ற முடியல அளவனுடைய கஞ்சத்தை கண்காணிக்க முடியல அந்த நாலு கிலோ பார்த்துக்க முடியல மீன் கலைகளுக்கு எப்படி ஐயப்பனை பார்த்துக் கொள்வதற்கு பாடம் எடுத்து கொள்கின்றீர்கள் ஆனால் கேரளத்தில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டு நம் எல்லோருமே ஐயப்பனுடைய பக்கத்தலா இங்கே வந்திருந்தாலும் கூட போதும் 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 என்று சொல்லுகின்ற எல்லாவை எல்லாம் தாண்டி கோபத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம் அரசியல் மாற்றம் கட்டாயமாக வர வேண்டும் இது அரசியல் மேடை எல்லா அரசியல் தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றதாக இருந்தும் கோவில்களை நாம் காப்பாற்ற வேண்டும் கோவில்கள் அரசு பிடியிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களை கோவில் இருந்து வெளியே அனுப்ப வேண்டிய நேரம் நமக்கு வந்திருக்கு தமிழ்நாட்டு இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இரண்டு வாரத்திற்கு முன்பு புதுக்கோட்டை பக்கத்துல ஒருத்தர் உண்டியல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கார் புதுக்கோட்டை பக்கத்துல ரோட்ல இருக்கிற மக்கள் பிடிச்சிருக்காங்க ஆனா எங்கன்னா உண்டியல் எடுத்துட்டு போறீங்க இல்லைங்க கோயில் உண்டியல் எடுத்துட்டு போறேன் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சுட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண பார்க்கிறாங்க அப்போ தான் அவர்களுக்கு தெரியுது அந்த கோயில்ல உண்டியல் வச்சதே ஒரு திமுக காரன் தான் பத்து வருஷமா உண்டியல் வச்சு பணத்தை சைல் எடுத்துக்கிறது இந்த மாதிரி இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகத்தில் கேரளத்தில் பல இடத்துல மரியாதை பண்ணி இருக்கிறாங்க அதை எல்லாம் தப்பி கேட்க வேண்டிய கடமை நம்ம அதற்கு ஒரு அரசியல் மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கணும் அதை தாண்டி இன்னைக்கு விஜயன் அவங்க சொல்றாங்க தேவஸ்தானம் போர்டுக்கு பணம் கொடுக்கிறோம் நாங்க பணம் கொடுக்கறதுனால ஈக்குவாலிட்டி ஆர்டிக்கல் வந்தது அதனால எல்லோரும் வர வேண்டும் வாதத்தை வாங்கிறாங்க நமக்கு தெரியும் இன்னைக்கு நம்முடைய அரசு அமைப்பு சட்டத்துல ஆர்டிக்கல் இருநூத்தி தொண்ணூறு ஏ இந்திய அரசு சட்டத்திலே மிக வித்தியாசமான ஒரு ஆர்டிக்கல் ஒரு அமென்மெண்ட் இது எங்கேயுமே இல்லாத ஒரு பெருமை இந்த கேரள மண்ணுக்கு இருக்கு ஏன்னா நம்முடைய அரசியல் சட்டத்தை வடிவமைப்பும் இருக்கு கொச்சி இருக்கு இரண்டையும் கம்பைன் பண்ணும் பொழுது அவர்கள் தலைமையில் ஒப்பந்தம் போடுறாங்க இன்னைக்கு இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க ரெண்டு பிரின் அதனால் அரசு ஒரு ஒரு ஆண்டும் தேவஸ்தானத்திற்கு ஐம்பத்தி ஒரு லட்சம் பணம் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி போடப்பட்ட ஒரு தீர்மானம்

வருடத்திற்குமூத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பகுதியிலிருந்து பழைய நேரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தமிழ்நாடு அரசு கன்சாலிடே

ஆனால் நிச்சயமாக எனக்கு நம்பிக்கை இருக்கிறது உச்ச நீதிமன்றம் லார்ஜர் கான்ஸ்டியூஷனல் பெஞ்சில இதை அவங்க மறு தீர்மானம் செய்யும் பொழுது ஐயப்பனுக்காக நல்ல ஒரு முடிவு நல்ல ஒரு தீர்ப்பு வரும் பொழுது இந்த கம்யூனிஸ்ட் அரசனுடைய முகத்துல கரியை நாம் பூசத்தான் போகின்றோம் அதுவும் நடக்கத்தான் போகிறது நம்முடைய தளத்தில் அதையும் பார்க்கும் அதனால இந்த அற்புதமான இந்த மாநாட்டில் பங்கேற்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவிக்கிற காரணம் இருபதாம் தேதி அரசு நடத்திய கூட்டத்தை விட பத்து மடங்கு பெரிதாக ஆன்மீகவாதிகள் பெரியவர்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சாதாரண பொதுமக்கள் ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் கொண்டு வந்து கேரள மாநிலம் ஒரு ஐயப்பனை நாங்கள் விடமாட்டோம் இருபத்தி ஆறு தேர்தல் தளத்தில் எதிரொலிய வேண்டும் என்கின்ற ஒரு ஐயப்பன் என்னுடைய கருத்தில் நீங்கள் வைக்கின்றேன் கடைசியாக திரு விஜயன் அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் ஆட்சி எங்களுடைய வேண்டுகோள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மனிதனுடைய சட்டங்கள் உங்களுடைய சட்டங்கள் ஐயப்பனுக்கு பொருந்தாது என்பதை எப்பொழுது புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ அன்னைக்கு ஒரு நல்ல புத்தி கிடைக்கும் இரண்டாவது பகவத்கீதையை முழுசா பதினெட்டு சாப்பிடு படிங்க பன்னெண்டு சாப்பிடோட நிறுத்துறாங்க மூன்றாவது கேரள அரசும் தேவஸ்தானம் போடும் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் முன்பு நீங்கள் போட்டுக்க கூட அப்பீட்டு கிட்ட மாற்றி ஐயப்பனுக்கு ஆதரவாக நீங்கள் கொடுக்கும் பொழுது ஐயப்பனுக்காக நீங்கள் இருக்கின்றீர்கள் என்கின்ற அதுவரை எத்தனை மாநாடு நீங்கள் நடத்தினாலும் நாங்கள் நம்ப போவது கிடையாது இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற எல்லோரும் மீது வழக்கு போடப்பட்டிருக்கிறது அந்த வழக்கை உடனடியாக நீங்கள் கைவிட வேண்டும் என்பதும் இதன் மூலமாக சொல்லுகின்றோம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பம்பையோ பம்பையோ கந்தளமோ இது ஒரு பிக்னிக் ஸ்பாட் கிடையாது ஐயப்பன் வாலு இடம் அதனால் நீங்கள் நடத்தக்கூடிய இந்த குளோபல் கான்பரன்ஸ் ஐயப்பன உலகத்துக்கு அறிவுகொடுத்து தேவை யாருக்கும் கிடையாது

விஜயநகர்களுக்கு பாதிப்பு பிரச்சனை முடிச்சிருக்கும் கடைசியாக தமிழகத்திலிருந்து இரண்டு அமைச்சர்கள் அமைச்சர் சேகர்பாபு வந்தாங்க இவர்கள் இருவருக்கும் தலைவர் யாருன்னா பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பெரியார்கிட்ட கேட்கிறாங்க கம்யூனிசம்னா என்னன்னு கேட்கிறாங்க அதற்கு பெரியார் அவர்கள் சொல்றாரு திருச்சியில கம்யூனிசம்னா இனிப்பு கலந்திருக்கக்கூடிய கசப்பு மாத்திரை என்று சொல்றீங்க கம்யூனிசம் இஸ் நதிங் பட் எ சுகர் கோட்டட் பாய்சன் பீல் ஒரு இனிப்பு கலந்திருக்கக்கூடிய ஒரு பாய்சன் தான் கம்யூனிஸ்ட் இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்ட் நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு அந்த பெரியார் அவருடைய சித்தாந்தத்தின் வழித்தோடலாக வந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து ரெண்டு பேர் இங்க வந்ததே அஞ்சு ஏக்கர் ஆட்டை பொறுத்த வந்தானே அத எடுத்து அவங்க வரли அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஏக்கர் கேரளா அஞ்சு ஏக்கர் வருமானம் அதையெல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் மற்றும் முறை மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கும் உணர்ச்சியோடு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இதே போல தொடர்ந்து கட்டுக்கோப்பாக ஐயப்பனுக்காக ஒருங்கிணைந்து நாம் நிற்போம் மாற்றம் நிச்சயமாக வரும் அரசியல் மாற்றத்தை நீங்கள் மறந்து விடக்கூடாது அரசியல் மாற்றமே உண்மையான சமுதாய மாற்றத்திற்கு வித்திடும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் பயன்படுத்தி கடவுளுக்கு எதிராக ஐயப்பனுக்கு எதிராக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியை இங்கிருந்து தூக்கி அறிவதற்கு நாம் ஒன்றிணைவோம் அதை நீங்கள் ஐயப்ப